நவதுர்க்கைநன்மலர்கள். இயற்றியவர்கள் கோபாலசாமி, கோ. நீலகண்டன், ஸ்ரீ ஸ்ரீனிவாசன், கண்ணன், மு. கண்ணன், அருள் கல்யாணம், காயத்ரி சந்திரா. ஒன்று. பிரம்மதுர்க்கை. போதவிழும் கமலமென் பொலியும் முகவதனத்தில் பொங்கருளை சேர்த்தவளே. தாதவிழும் தாமரையின் தங்கமடல் போன்ற இரு தளிர்கரத்தை பெற்றவளே. ஒரு கரத்து கமண்டலமும் மறுகரத்து ஜபமாலை பெரும் பெருமச்சாரிணியே. ஒரு போதும் ஓயாமல் ஓதுவார் தம் மனதில் உழல்கின்ற அன்னையளே. மறுவற்ற மணவாழ்வு மண்பதையில் நான் அடைய மாதுணைய வேண்டுகின்றேன். திருவோங்கு ஸ்ரீ துர்கா திருமுகத்தை என் பாங்கில் திருப்பி அருள் புரிவாயே. ரெண்டு. விஷ்ணு துர்க்கை. வான்வெளியில் வட்டமிடும் வாமனனின் வாகனத்தில் வந்தருளும் செய்திருவே. தேனிறத்து விழி சிவக்க தேவி என பலர் துதிக்க பாவிகளை அழிப்பவளே. கடுங்கோப குணங்காட்டி கண்ட சண்ட துர்க்கை என கைத்தொழவே நிற்பவளே. படுந்துயரம் தாழாது பாதமலர் தன்னை பற்றி பரிவோடு வேண்டுகின்றேன். அருளுக்கு பொருளாகிய அபலைகளை காப்பதற்கு அணங்காகி நிற்பவளே. திருமலரும் விழி காட்டி திருமலரை என் வாழ்வில் திருவருளும் புரிவாயே. மூன்று. ருத்ரதுர்க்கை. அரைவட்ட சந்திரனை பிறையாக மணிமுடியில் நிறைவோடு அணிந்தவளே. துரையரனார் சிவனோடு துலங்கிய துலங்கிய இடப வாகனத்தில் தோன்றுகின்ற செவ்வியளே. திரிசூலம் கையேந்தி திரிபுரமும் புகழ் பரப்பி திலங்குகின்ற ஸ்ரீருத்ரி. பரிபூர்ண சுத்தியோடு பணிந்திட்ட சைலருக்கு பைங்குழலி ஆனவளே. அரிதான பரம்பொருளாய் அரும்பச்சை நிறத்தவளாய் அன்பரு கருள்பவளே. பரிவுடைய மணவாழ்வு பாங்குடனே நான் அடைய பாதமலர் போற்றுகின்றேன். ஸ்தூல துர்க்கை. ஸ்தூல துர்க்கை. கருணை எனும் மலையறிந்து க கந்த துர்க்கை பெயரோடு கை கொடுக்கும் தாயினமே. கருமேக பீதிகளை களைந்திடவே ஆசனத்தில் கனலாக அமர்ந்தவளே. இருகரமும் மறையேந்தி இகபரமும் நீயாகி இன்னருளை பொழிபவளே. நீசர்களை வேறறுத்து நீங்காத பெரும்புகளை நிறைவோடு பெற்றவளே. ஈசனது தேவி என ஆறுமுகன் அன்னை என கூறும்படி நிற்பவளே. மாசற்ற மணவாழ்வு மண்பதையில் நான் அடைய மாதுணையே வேண்டுகின்றேன். ஐந்து. சூலினி துர்க்கை. கூச்மாண்ட துர்க்கை என கூறினால் மனங்கழித்து கூத்தாடும் காவியளே. தீச்சட்டி கரமேந்தி தீமைகளை நீராக்கி திலங்குகின்ற கூச்மாண்டி. கச்சையணி மார்பினிலே கள்ளோட கனலாகி கற்பாகி நிற்பவளே.
நச்சர கருவுட கிழித்து நரம்போடு குருதியினை நாற்புறமும் எரிந்தவளே. அச்சமென வருபவரை அன்புருக மார்பணைத்து அன்னையென காப்பவளே. மெச்சும்படி மனவாழ்வு மேதினியில் நான் அடைய மாதுனையே வேண்டுகின்றேன். அக்னி துர்க்கை. எட்டி வரும் பகைவரையும் வெட்டுகின்ற வாளேந்தி வீரமுடன் நிற்பவளே. முட்டி வரும் துயர்முடியை முள்ளாக நீ கிள்ளி முகிழ்நகையே முகிழ்நகையே புரிபவளே. சிங்கமெனும் வாகனத்தில் சிறப்போடு அமர்ந்துலகை திக்பலமும் வந்தவளே. பொங்கி வரும் கதிரவனை பூமுகத்து நீ நீதி நீ திட்டி பூதலத்தை காப்பவளே. தானவரை தான் அழித்து தாயினத்தை அரவணைத்து காக்கின்ற காத்தியாயினி. மாநிலத்து மணவாழ்வு மகிழ்வோடு நான் அடைய மாதருளும் புரிகுவாயே. ஏழு வனதுர்க்கை. காணுகின்ற யாவரையும் கதிகலங்க வைக்கின்ற திருமேனி கொண்டவளே. காலத்ரி துர்க்கையென காசினியோர் போற்றுகின்ற கருநீல மேனியளே. காடு பொடியாகிடவே கடுஞ்சிரிப்பை கட்டவிழ்த்து கழிக்கின்ற ஸ்ரீ குருரா. பாடுகின்ற அபலைக்கு பரிவோடு மனவாழ்வு பரிந்தளிக்க வேண்டுமடி. அடவியிலும் பெண்களுக்கு ஆதரவு தருவதற்கு அலைகின்ற தாயினமே. கடலளவு ஆசையில்லை கையளவு மனவாழ்வு கருணையுடன் நீயருள்வாய். எட்டு ஜலதுர்க்கை. பெண் பட்டுச் சேலையினை விரிக்கின்ற தாமரை போல் பொன்மேனி பூண்டவளே. வெண்ணிற வாரணத்தில் வீற்றிருந்து பக்தர்களை வீடுடனே காப்பவளே. தூய்மைக்கு இலக்கணமாய் துலங்கிடப வாகனனை தூண்டிவிடும் மாகௌரி. தாய்மைக்கு நீயாகி தாராள மனதோடு தன்னருளை பொழிபவளே. பொங்கு நகை முகங்காட்டி பொழிகின்ற கருணையிலோர் கங்கை நதி பாயுதம்மா. அங்கு என்னை நீராட்டி அன்பான மனவாழ்வு அமையவரம் தருவாயே. ஒன்பது மகாதுர்கை. சித்தரோடு யட்சர்களும் சீருடை முத்தர்களும் சேவிக்கும் சித்தாயினி. பித்தருடைய பிரம்மாவும் பீடுடைய திருமாலும் பூஜிக்கும் மாதேவி. கந்தவர் இந்திரனும் கடுங்கோபாசுரர்களும் கைகூப்பும் ஸ்ரீநவமி. மந்திரமும் தந்திரமும் மற்றும் உள்ள மறைபொருளும் மகிழ்ந்தரி மகிழ்ந்தளிக்கும் ஆதீனமே. என்னாலும் எல்லாமும் எப்போது கேட்டாலும் இறங்கி அருள் புரிபவளே. சுந்தரமாய் மனவாழ்வு சுகமாக நான் பெறவே சூட்சும தருள்வாயே.